A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். குதிகால் வெடிப்பு, குதிகால் வெடிப்பினால் வரக்கூடிய வலி, ஸோ இது எல்லாமே போக்கி ஒரு மிருதுவான கால் பாதங்களை பெறுவது எப்படி? பொதுவாக இந்த குதிகால் வெடிப்பு அப்படின்னு சொல்கிற பிரச்சனை நம்ம உடலில் ஏற்கனவே ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேருக்கு வறண்ட சருமம் இந்த பிரச்சனை இருக்குங்க. இந்த வறண்ட சருமம் அப்படின்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக பார்த்தோம்னா நிறைய உடல் நலனில் பாதிப்புகள் இருந்தால் இந்த வறண்ட சருமம் ஏற்படுது. முக்கியமாக கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், நம்ம உடல் ஒரு டீஹைட்ரேஷன் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா, அதாவது உடலில் போதுமான நீர்த்துவம் இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். தலையில் நிறைய டேண்ட்ரஃப் இருக்குது, தலைமுடி அதிகமாக உதிர்தல், வாய் அடிக்கடி உலர்ந்து போறுதல், அதுக்கப்புறம் சருமத்தில் நிறைய வெடிப்புகள் ஏற்படுது, பித்தம் உடலில் அதிகரித்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் ட்ரை ஸ்கின் ஏற்படுது. கால் பாதங்களிலும் அதிகமான வறட்சித்தன்மை ஏற்படுறதுனால வெடிப்புகள் ஏற்படுது. ஸோ ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்க, இல்லை தண்ணீரில் அதிகமாக நிற்கிறவங்க, இல்லை நம்ம கால் பாதங்களில் வந்து சரியாக நம்ம மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணாதவங்க, ரொம்ப வறண்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலும், ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வறண்ட சருமம் ஏற்படுறதோட கால் பாதங்களிலும் வெடிப்புகள் ஏற்படுது. முக்கியமாக இந்த குதிக்கால் வலி வலியோடு சேர்த்து இந்த வெடிப்பும் இருந்ததுன்னா ரொம்ப வலி இருக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த வெடிப்பு ரொம்ப பெரிய பிளவுகளாக நமக்கு தெரியும். ஸோ அதிகமாக டீப்பாக நமக்கு வந்து அந்த வெடிப்பு ஏற்பட்டு சில நேரங்களில் நமக்கு ப்ளீடிங், ரத்த கசிவு இருக்கிறதும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கால் வெடிப்பு இருக்கிறவங்க இதனோடு சேர்த்து பார்த்தோம்னா அதிகமாக எக்ஸிமா, சொரியாசிஸ் கண்டிஷனும் இதனோடு சேர்ந்து இருந்ததுன்னா கால் பாதம் முழுவதுமே நமக்கு என்ன ஆகும்னா அதிகமான ஒரு வறண்ட தன்மை, வெடிப்புகள், கால் பாதங்களில் வெடிப்புகள் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கால் பாதங்களில் வெடிப்புகள் இருக்கும்போது நம்ம என்ன செய்யலாம்? இந்த வெடிப்புகள் எல்லாம் மறைவதற்கு நம்ம என்னென்ன சிகிச்சை முறைகள் எடுக்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நிறைய ஹோம் ரெமடிஸ் இதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டேங்க, எனக்கு க்யூர் ஆகவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடல் உள்ளுறுப்புகளில் பாதிப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய கண்டிஷன். ஸோ உடலில் வந்து பார்த்தோம்னா சரியான அளவுக்கு நீர்த்துவம் இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். பெரும்பாலும் மூட்டு வலி இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கால் குதிகாலில் ஒரு வறண்ட தன்மையை நம்ம பார்க்குறோம். மூட்டு வலி இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜாயின்ஸில் சைனோவியல் ஃப்ளூயிட் நமக்கு குறைவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ சைனோவியல் ஃப்ளூயிட் நமக்கு குறைவாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு என்ன ஆகும்னா அதிகமான ஒரு வறண்ட தன்மை ஏற்பட்டு கால் பாதங்கள்லையுமே நமக்கு வந்து வறண்ட தன்மை ஏற்படுது. இதற்கு ரெகுலராக நம்ம வந்து எப்படி பாடி வந்து ரொம்ப ட்ரைனஸ் ஆகாமல் எப்படிங்க மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். ஸோ ரெகுலராக நம்ம டெய்லி காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கற்றாழை சாறு குடிச்சிட்டு வரலாம். அதற்கு அடுத்ததாக நீராகாரம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தினம்தோறும் காலையில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து ஒரு நூறு எம்எல் வெந்நீரில் கலந்து ஒரு ஸ்பூன் நெய்யை நம்ம காலையிலே குடிச்சிடணும். ஸோ இது எல்லாமே நம்ம உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பித்தம் சமநிலை ஆச்சுனாவே நமக்கு அந்த வறண்ட தன்மை குறையும். பொதுவாகவே இது நம்ம பித்த வெடிப்பு அப்படின்னு தானே சொல்லுவோம். உடலில் பித்தம் அதிகமாச்சுன்னா வெடிப்புகள் ஏற்படுது, ட்ரை ஸ்கின் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போது பித்தம் சமநிலையில் இருப்பதற்கு இதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல் சமநிலை வர்றது, பித்தம் சமநிலை வர்றதை நம்ம வந்து உணர முடியும். சரி, பாதம் மிருதுவாக மாறணும், இந்த வெடிப்புகள் மறையணும்னா சிம்பிளாக நான் சொல்கிற இந்த ஆயிலை வீட்டிலே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது கால் பாதம் நமக்கு மிருதுவாக இருக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடியது கால் பாதம் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இதனோட வேறு என்னென்ன சேர்த்து இந்த எண்ணெயை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம நூறு எம்எல் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் நமக்கு தேவைப்படுது. நூறு எம்எல் விளக்கெண்ணெய், ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ஸோ நூறு எம்எல் விளக்கெண்ணெயோடு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயை கலந்து எடுத்து வச்சிடணும். இதனோட சில மூலிகைகளை நம்ம கலக்க போகிறோம். என்னென்ன மூலிகை அப்படின்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையை மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல் நல்லா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த எண்ணெயோட சேர்த்தணும். இது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான மூலிகை. அடுத்ததாக குப்பை மேனி. ஸோ குப்பை மேனி இலைகளும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து கொஞ்சமாக இதனுடைய நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டுமே நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். இதை நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே வரணும். ஸோ பாதி அளவு காய்ச்சி காய்ச்சி வந்த பிறகு இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி. ஸோ மஞ்சள் பொடி வந்து ஒரு இரண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு இரண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கணும். ஸோ சேர்த்து இதனோட ஒரு இரண்டு ஸ்பூன் அளவு அதிமதுரம் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆயில் நம்ம ரெகுலராக கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம கால் பாதத்தில் நமக்கு வெடிப்பு இருக்குது, கால் பாதம் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு சருமத்துலேயுமே அதிகமான வெடிப்பு இருக்கும், சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்கும். அதற்குமே இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது அதிகமான வறட்சித்தன்மை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ கால் பாதங்களை இந்த எண்ணெயை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களில் நல்லா டீப்பாக படுற மாதிரி கால்களை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இரவு முழுவதும் இது கால்லேயே இருக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோன்னா கால் இந்த வெடிப்பு பகுதியில் கொஞ்சம் வெந்நீரில் கால்களை ஒரு பத்து நிமிடம் வச்சு எடுத்துட்டு திரிஃபலா பொடி, கல்லுப்பு இல்லைன்னா இந்துப்பு ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து மைல்டாக அதை வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல லேசாக நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். சாஃப்டாக ஏதாவது ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. லேசாக நம்ம வந்து அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல திரிஃபலா பொடியும் இந்துப்பும் சேர்த்து நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தில் ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துட்டு அதன் பிறகு இந்த ஆயிலை நம்ம கால் ஃபுல்லாக கால் வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வர்றோம். ஒரு பத்து நாட்கள்லேயே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப டீப்பாக நமக்கு வெடிப்பு இருந்தாலும் அது நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு கால் பாதம் முழுவதுமே நமக்கு வெடிப்பு இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப நேரம் தண்ணீர்லேயே நிற்கிறேன், இல்லை ரொம்ப நேரம் நான் ட்ராவலில் இருக்கிறேன் அப்படின்னாலும் காலையில் ரெகுலராக இந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தனாலும் கூடிய விரைவில் நமக்கு கால் பாத வெடிப்பு மறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.